தமிழ்நாட்டில் Tungsten ஒரு முக்கிய வளம். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் தமிழ்நாட்டின் ஒரு முக்கியமான வளத்தை பற்றி பேச போறோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாடுனா அழகான கோயில்கள், பண்பாடு, கலைகள் மட்டும் இல்லை, இயற்கை வளங்கள் நிறைந்த பூமி. இந்த வளங்களில் Tungsten ஒரு முக்கியமானது. அந்த வகையில் நம்ம மண்ணுல ஒரு அரிய வகை உலோகம் புதைஞ்சு கிடக்குதுன்னா பார்த்துக்கோங்களேன், அதுதான் Tungsten. இது பல தொழில்களில் முக்கிய பங்கு வகிக்கிறது. Tungsten உலகிற்கு பயனுள்ள உலோகங்கள் ஒன்று. இதன் பல்வேறு பயன்பாடு நம்மை ஆச்சரியப்படுத்தும். அதை தமிழ்நாட்டில் எங்கே எப்படி கண்டுபிடிக்கிறாங்க என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் இதை தேடி கண்டுபிடிக்கிறாங்க. மின்சார விளக்குகளில் இருந்து விமானம், ராக்கெட் உற்பத்தி வரைக்கும் பல இடங்களில் Tungsten பயன்படுது. இதன் பயன்பாடுகள் நம்ம வியக்க வைக்கின்றன. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த உலோகம் நம்ம மண்ணில் இருக்கிறது பெருமையாக தான் இருக்கு. ஆனா ஒரு விஷயம், இதன் பயன்பாடுகள் மட்டுமல்ல, இதனால் ஏற்படும் விளைவுகளையும் கவனிக்க வேண்டும். இந்த டங்ஸ்டன்னா நமக்கு நிறைய நன்மைகள் இருந்தாலும் அதனால சில பிரச்சனைகளும் இருக்கு. அது என்னென்ன பிரச்சனைகள், எவ்வாறு அவற்றை சமாளிக்கலாம் என்பதையும் பார்க்கலாம். அது எப்படி சென்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வந்துடுங்க மேலே பலக்கு Tungsten வரலாறு மகத்துவம். இது ஒரு அதிசய உலோகம். Tungsten சும்மா ஒரு உலோகம் இல்லைங்க, இது ஒரு அதிசய உலோகம். இதுக்கு வெப்பத்தை தாங்கும் சக்தி ரொம்ப அதிகம். ஏன் தெரியுமா? இதுக்கு வெப்பத்தை தாங்கும் சக்தி ரொம்ப அதிகம். எவ்வளவு வெப்பனாலும் தாங்கும். அதனால் இதை பல்வேறு தொழில்களை பயன்படுத்துறாங்க. அதனால தான் இது விளக்கு பல்புகளை பயன்படுத்துறாங்க. விளக்கு பல்புகள் இது மிக முக்கியமானது. அது மட்டும் இல்லை, Tungsten ரொம்ப கடினமான உலோகமும் சூடு. இதன் கடினத்தன்மை மற்ற உலோகங்களை விட அதிகம். அதனால் இதை ஆயுதங்கள் செய்யறதுல இருந்து விமானம், ராக்கெட் உற்பத்தி வரைக்கும் பயன்படுத்துறாங்க. இதன் பல்வேறு பயன்பாடுகள் அதிசயமா இருக்கு. இந்த Tungsten பதினெட்டாம் நூற்றாண்டிலிருந்தே பயன்பாட்டில் இருக்கு. அப்போதே இதன் தத்துவம் புரிஞ்சுக்கிட்டாங்க. முதல்ல ஸ்வீட்ல தான் இதை கண்டுபிடிச்சாங்க. அங்கிருந்து உலகம் முழுக்க பரவியது. ஆனா இப்போ Tungsten உலகின் பல பகுதிகளையும் கிடைக்குது. பல நாடுகள் இதை உற்பத்தி செய்றாங்க. நம்ம தமிழ்நாட்டிலையும் Tungsten நிறையவே இருக்கு. அதுவும் சேலம், ஈரோடு மாவட்டங்கள்ல அதிகமா இருக்கு. ஈரோடு மாவட்டங்களில் தான் அதிகமா இருக்கு. இங்கிருந்து பல்வேறு இடங்களுக்கு Tungsten அனுப்பப்படுது. தமிழ்நாட்டின் புதையல் Tungsten சுரங்க. இந்த சுரங்க நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரும் வரப்பிரசாதம். நம்ம தமிழ்நாட்டுல Tungsten சுரங்கல் இருக்குன்னு சொன்னேனே, அதுல சேலம், ஈரோடு மாவட்டங்களில் தான் அதிகமா இருக்கு. இந்த மாவட்டங்களில் உள்ள மலைகளில் நிறைய Tungsten கிடைக்குது. இங்க இருக்கிற மலைகள் எல்லாம் Tungsten நிறையவே இருக்கு.
ஆனா இந்த சுரங்கங்களை இருந்து Tungsten வெளியே இருக்குது அவ்வளவு சுலபம் இல்லை. இது ஒரு மிகப்பெரிய சவாலான வேலை. ஏன்னா Tungsten சுரங்கங்களை வேலை செய்யறது ரொம்ப கஷ்டமான வேலை. சுரங்கத்துக்குள்ளே போய் பாறைகள் உடைச்சு அதுல இருந்து Tungsten பிரிச்சு எடுக்கணும். இது ஆபத்தானது மட்டுமில்ல, உடலுக்கும் ரொம்ப கஷ்டமான வேலை. சுரங்கத்துக்குள்ளே வேலை செய்யறதுனால உடல்நல பிரச்சனைகளும் வருது. இந்த சுரங்கங்களை வேலை செய்யறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு சரியான கூலி கிடைக்குதுல. இதனால் அவர்களுடைய வாழ்க்கை மிகவும் சிரமமானதா மாறுகிறது. சுரங்கத்துல வேலை செய்யறதுனால உடல்நல பிரச்சனைகளும் அவங்களுக்கு வருது. இந்த சுரங்கங்களை வேலை செய்யறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு சரியான கூலி கிடைக்கிறதில்ல. இதனால் அவர்களுடைய வாழ்க்கை மிகவும் சிரமமானதாக மாறுது. சுரங்கத்துல வேலை செய்யறதுனால உடல்நல பிரச்சனைகளும் அவங்களுக்கு வருது. இந்த சுரங்க தொழிலாளர்களின் நலனை பாதுகாக்க நம்ம எல்லாரும் கவனம் செலுத்தணும். சாப்டர் த்ரீ, சுற்றுச்சூழல் கேள்விகள். Tungsten சுரங்கத்தின் பின்னணி. Tungsten சுரங்கம் நமக்கு நிறைய வருமானத்தை கொடுத்தாலும் அதனால் நம்ம சுற்றுச்சூழலுக்கு ரொம்ப பாதிப்பு இருக்கு. சுரங்கள்ல இருந்து வெளியேறும் தூசினால காற்று மாசுபடுது. அது மட்டுமில்லாம் சுரங்களை பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் நிலத்தடி நீரையும் மாசுபடுத்துது. இதனால் மக்களுக்கு பல உடல்நல பிரச்சனை வருது. குறிப்பா சுவாச பிரச்சனைகள், தோல் நோய்கள் போன்ற அதிகமாக இருக்கு. இந்த சுரங்கங்களில் இருந்து வெளியேறும் கழிவுகள் சரியா அழிக்கப்படாமல் இருக்கிறதையும் சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படுது. இந்த கழிவுகளை நிறைய கதிரியக்க பொருட்கள் இருக்கிறதா அது மக்களோட உடலத்தை பாதிக்கும். எல்லாம் வேலை செய்ய வேண்டியிருக்கு. இதனால அவங்க எப்போ பாரு விபத்துக்கு ஆளாடுறாங்க. சாப்டர் ஃபைவ், நோக்கி பயணிப்போம். தீர்வுகளும் எதிர்காலமும். இப்போ நம்ம முன்னாடி இருக்கிற முக்கியமான கேள்வி என்னன்னா, இந்த Tungsten சுரங்கங்கள்ல இருக்கிற பிரச்சனைகள் எப்படி சரி பண்றதுன்னு தான். முதல்ல சுரங்கங்கள்ல வேலை செய்யறவங்களுக்கு சரியான கூலி, பாதுகாப்பு எல்லாம் கொடுக்கணும். அதுக்கான சட்டங்கள் இருந்தாலும் அதை முறையா அமல்படுத்தணும். அடுத்ததா சுற்றுச்சூழல் பாதிப்பை குறைக்க முயற்சிக்கணும். சுரங்கங்கள்ல இருந்து வரும் தூசி, கழிவுகள் சரியா கையாள் நடவடிக்கை எடுக்கணும். நிலத்தடி நீர் மாசுபடாம பாதுகாக்கணும். இதுக்கு அரசாங்கம் மட்டும் இல்லாம நம்ம எல்லாரும் சேர்ந்து முயற்சிச்சாதான் முடியும்.
அவுட்ரோ தமிழ்நாடு வளம், பிரச்சினை, தீர்வு. நண்பர்களே, Tungsten நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு முக்கியமான வளம். ஆனா அதனால் வர பிரச்சனைகளை நம்ம கண்டும் காணா விட்டுட முடியாது. அந்த பிரச்சனைகள் சரி பண்ண நம்ம எல்லாரும் சேர்ந்து முயற்சிக்கணும். Tungsten தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு முக்கியமானது. ஆனா அதை சுற்றியுள்ள பிரச்சனைகளை தீர்க்க அனைவரும் சேர்ந்து செயல்பட வேண்டும். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, மக்களோட வாழ்க்கை தரம், இது எல்லாத்தையும் கவனத்தில் வச்சு தான் நம்ம முன்னேறணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க நண்பரும் பாருங்க. நன்றி, வணக்கம்.